எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் அன்னபூரணி சிலை உங்கள் வீட்டில் இருக்குது, இல்லை அன்னபூரணி படம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றப்போ மறக்காமல் அந்த அன்னபூரணி சிலையை நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனைகள்லாம் தீருமா, ஒரு நல்ல அமோகமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோமா. நிறைய பேர் வீட்டில் வந்து சாமி விக்கிரகங்கள் வச்சு வணங்கக்கூடாதுன்ற ஒரு முறை இருக்கும். ஆனால் அன்னபூரணியோட விக்கிரகம் வச்சு வணங்கக்கூடாது அப்படின்ற முறை கிடையவே கிடையாது. யார் வீட்டில் வேணாலும் வச்சு வழிபடலாம், அது அவ்வளோ நல்லது, சரிங்களாம்மா. அப்படிப்பட்ட அன்னபூரணி சிலையை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றத சொல்கிறேங்க. முக்கியமாக அன்னபூரணி சிலையை உங்கள் வீட்டோட வடக்கு அல்லது கிழக்கு பகுதியில் உள்ள பூஜை அறையில் வைக்கணும். பூஜை அறையில் அல்லது சமையல் அறையில் வைக்கலாம். அன்னபூர்ணி அம்மாவோட சிலையை கண்டிப்பாக நீங்கள் எப்படி வைக்கணும், என்ன முறையில் வைக்கணுன்றதை பதிவிடுறோமா. அன்னபூர்ணி சிலையை ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வரீங்க அப்படின்றப்போ, வாங்கிட்டு வந்த முதல் நாள் வந்து உங்கள் வீட்டில் இல்லைன்றப்போ கண்டிப்பாக வீட்டில் சுவாமி படங்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது இல்லையா? அதே மாதிரி அன்னபூரணி சிலையும் வீட்டில் இல்லாமல் இருக்கக்கூடாதுமா. இன்றைக்கே ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்து ஒரு சின்ன சிலை வாங்கிட்டு வந்து அவங்கள வைக்கிறதுக்கான ஒரு பித்தளை தொட்டியும் வாங்கிட்டு வந்து அவங்கள வந்து ஃபஸ்ட்டு பூஜை அறையில் வைக்கிறதுக்கு முன்னாடி சந்தனம், பால், நீர் இதெல்லாம் மூணுத்தையும் ஒன்றா கலந்துக்கிட்டு அந்த சிலையை சுத்தமாக நல்லா அபிஷேகம் மாதிரி பண்ணிவிட்டு குங்குமம் ஃபஸ்ட்டு போட்டு புஷ்பம் நிறைய போட்டு சந்தனம் போட்டு அலங்காரம் பண்ணி அந்த சின்ன தட்டில் பச்சரிசி நிறைய கொட்டி அது மேலே உட்கார வைங்கம்மா. இது எல்லாரையும் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் பண்ணுற ஒரு விஷயந்தான் இல்லைங்களா? இப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்றப்போ ரொம்ப நல்லது தான். உங்களுக்கு இப்போ கஷ்டங்கள் இருந்தால் கூட அடுத்தடுத்து வரும் உங்கள் தலைமுறைகள் வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லா இருப்பாங்கம்மா. இந்த அன்னபூரணிக்கு வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து கண்டிப்பாக வந்து எப்படி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வழிபாடு பண்ணுறோமோ அதே மாதிரி அன்னபூரணி சிலை பக்கத்தில் எப்பவுமே ஏதாவது ஒரு பழமோ பாலோ இல்லை சர்க்கரையோ கற்கொண்டு நெய்வேதமாக இருந்துகிட்டே இருக்கணும். தினமும் காலை மாலை கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு உணவு படைக்கணும். மாலை படைக்கலைனா கூட காலை படைக்கணுமா. அதாவது நீங்கள் சமைக்கிற அசைவம் சமைக்காமல் சைவம் சமைக்கிறீங்கன்னா அதை ஒரு பிடி போட்டுன்னு வந்து அந்த அம்மாவோட வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிடுங்க. இப்போ நிறைய பேர் உடல் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வரும் இல்லையா? எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு சில பேர் வீட்டில் சாப்பாடெலாம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அது சாப்பிட்ற அளவு கூட சத்து இருக்காது, வீட்டில் சண்டை வந்துடும், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இது மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் அன்னபூரணி சிலைக்கு போட்டு வச்சுட்டு அப்புறம் சாப்பிடும் பொழுது நீங்கள் சமைக்கிற சாப்பாடு எல்லாமே காலியாகும். முக்கியமாக வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சமே வராதுமா. முக்கியமாக இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சது அப்படின்றப்போ அன்னபூரணி மனசால் நினச்சிக்கிட்டு ஒரு ஒரு டெய்லியுமே இல்லை, ஒரு வாரத்தில் ஒரு நாளுக்கு ஒரு 10 ரூபா 15 ரூபா கொடுத்து ஒரு சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்றப்போ வீட்டிலேருந்து சமைச்சு கூட கொடுக்கலாம். இது எல்லாமே நல்லது தான். அன்னபூரணி சிலை வச்சுருக்கீங்கன்னா ஓம் அன்னபூர்ணையே நமகன்ற ஸ்லோகத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கும்போது சமையல் செய்யும் போதெல்லாம் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுமா. சரி, அன்னபூர்ணி சிலையை நான் இப்போ சொல்கிற முறையில் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரித்து உங்கள் வீட்டில் கஷ்டங்கள்லாம் தீருமா? அது என்னன்றதை ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அன்னபூர்ணி சிலை அரிசியில் உட்கார வச்சுட்டு விட்டுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாதுமா. அந்த தட்டில் நல்லா ஆழ முக்கால்வாசி அவங்க உடம்பு ஃபுல்லாக முழுக்க நனைகிற மாதிரி அதுக்குள்ளே அவங்களை புதைச்சி வைக்கணும். மேலே உட்கார வைக்கக்கூடாது, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் மேலே உட்கார வச்சுட்டு விட்டுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நல்லா முக்கால்வாசி வர மாதிரி புதைச்சி வைக்கணும். ரொம்ப குட்டி தட்டுன்றப்போ அவங்களுடைய மடி மறையிற அளவாச்சு அந்த அளவு அரிசியில் நிறைஞ்சு இருக்கணும்.
ரெண்டாவது, அவங்கள அப்படியே உட்கார வச்சுட்டு விட்டுறக்கூடாதுமா. அவங்க கையில் ஒரு கரண்டி இருக்கும், அதில் ஒரே ஒரு அரிசியாச்சும் கரண்டியில் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படிம்மா வீட்டில் சமைக்கிறோமோ சோத்து பானையில் கொஞ்சமாச்சும் சாப்பாடு இருக்கணுமோ அதே மாதிரி தான்மா நீங்கள் அவங்க கையில் ஒரு பருக்கு அரிசி இல்லாமல் அந்த சிலை இருக்கவே கூடாது. அவங்க உட்காரத்துலேயும் அரிசி இருக்கணும், அவங்க கையில் ஒரு பருக்கு அரிசியும் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இது ஒரு முக்கியமான பதிவு. இதை பண்ணுறவங்க வீட்டில் பணப்புழக்கத்துக்கு பஞ்சமே வராது, அன்ன பிரச்சனை வரவே வராது, குழந்தைங்க நோய் நொடி இல்லாமல் வளமாக இருப்பாங்க, நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே முறையாக ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? எப்போவுமே காலைல பால் காய்ச்சுறீங்கன்னா ஒரு சின்ன டம்ளர் எடுத்துமே வச்சுருங்க, சரிங்களா? இல்லை சமைக்கிறீங்க அப்படின்றப்போ ஒரு கார குழம்பு, சாம்பாரோ கீரை குழம்பு எடுத்துமே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சு பாருங்கள். உங்கள் உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதுன்னு ஒரு கைப்பிடி அந்த சாமிக்கு வச்சு சாப்பாடு எடுத்து ஒரு கைப்பிடி அளவு காகத்துக்கு குருவிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அமோகமாக இருப்பீங்கம்மா. இப்போ நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அன்னபூரணி சிலை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். இதெல்லாம் செய்யாமல் இருக்கவே கூடாது, சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.